முக்கிய செய்தி, சட்டப்பேரவைக்குள் பாஜக உறுப்பினர்களுடன் அதிமுக எம்எல்ஏக்கள் நெருக்கம் காட்டியதாக தகவல் வெளியான நிலையில் நயினார் நாகேந்திரன் இடத்திற்கே சென்று 10 நிமிடம் உரையாற்றிய அதிமுக எம்எல்ஏக்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இது குறித்த மேலும் தகவல்கள்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றம் செய்யப்படலாம் என்ற தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது சட்டப்பேரவை தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. சட்டப்பேரவை குழு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அதீத முக்கியத்துவம் வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் தமிழக பாஜக தலைவர் ரேஸில் அவர் முதலிடத்தில் இருப்பதாக தற்போதைய தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே அவருக்கும் வானதி சீனிவாசன் அவர்களுக்கும் போட்டி நிலவி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் சட்டப்பேரவையில் அதிமுகவின் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar மற்றும் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு ஆகியோர் நயினார் நாகேந்திரன் இடத்திற்கே சென்று 10 நிமிடங்கள் அமர்ந்து அவரிடம் பேசிவிட்டு வந்திருப்பது அந்த காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அது ஏற்கனவே பாஜக தலைவர் மாற்றம் செய்யப்படலாம், அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்படலாம் என்ற தகவல்கள்லாம் வெளியாகி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவர்களுடைய இந்த நகர்வு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கடந்த வாரத்தில் அமித்ஷாவை சந்தித்த தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கூட்டணி குறித்து பல்வேறு கருத்துக்கள் தொடர்ச்சியாக வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் சட்டப்பேரவையில் RB Udhayakumar, Kadambur Raju ஆகியோர் நயினார் நாகேந்திரன் இடத்திற்கே சென்று பார்த்து பேசிய சம்பவம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.